உச்ச நீதிமன்றத்தை
உச்ச நீதிமன்றத்தை
மிரட்டாதே, மிரட்டாதே,
மிரட்டாதே, மிரட்டாதே.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஒன்றிய அரசை, பிஜேபி அரசை,
ஒன்றிய அரசை, பிஜேபி அரசை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
நீதி சுதந்திரத்தை பாதிக்கின்ற வகையில் செயல்படக்கூடிய RSS பரிவாரங்களினுடைய நடவடிக்கையை கண்டித்து இன்றைய தினம் நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறோம். உடனடியாக இதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்பதையும் நாங்கள் எச்சரிக்கிறோம். இல்லை என்றால் இந்தியா முழுவதும் வழக்கறிஞர் போராட்டம் தீவிரமாக வெடிக்கும் என்பதையும்.
அதுல எந்த மாற்றம் இல்லை. வரலாம், ஊட்டியை சுத்தி பார்த்துட்டு போகலாம், மாநாடு நடக்காது. துணைவேந்தர்கள் நிச்சயம் ஒரு பியூன் கூட எந்த பல்கலைக்கழகத்துக்கு போகக்கூடாது. போனா கோட் ஆஃப், அதாவது கண்டெம்ட் ஆஃப் the court வரும், கோர்ட்டுடைய அவமதிப்பு ஒரு நிச்சயம் வரும். அல்ல, முதல்வரை தலையிட வேண்டிய அவசியம் இல்லை.
மாண்புமிகு துணை ஜனாதிபதி உள்நோக்கத்தோடு விமர்சித்துள்ளார், நீதிமன்றத்தை மிரட்டியுள்ளார். அதே போல பாரதிய ஜனதா கட்சியினுடைய MP Nishikant Dubey என்பவரும்
அங்க முதலமைச்சர் தான் வேந்தர் என்ற அதிகாரத்தை வாங்கி வச்சிருக்காரு. ஆனா இங்க தமிழ்நாடை பொறுத்தவரை இந்த அரசு என்ன பண்றாங்கன்னா, வேந்தர் என்ற இடத்துல தமிழ்நாடு அரசு என்று இன்னைக்கு தீர்ப்பு வந்திருக்கு. அதனால தமிழ்நாடு அரசை மீறி எந்த வகையிலும் மாநாடு நடத்த முடியாது.
அதுக்கு செயல்படக்கூடியவர் தான் அவர். ஏற்கனவே இப்ப புது சட்டம் வந்துருச்சு, அவர் அவேந்தரம் கிடையாது. ஆளுநரின் செயல் கண்டிக்கத்தக்கது. இது சட்டத்துக்கு புறம்பானது, சட்டத்திற்கு புறம்பாக வருகிறார்கள்.
அது வெக்கங்கெட்ட கவர்னர். மாநில உரிமையை நிலைநாட்டிற்கு ஒரு கவர்னர் ஒரு அதிகாரத்தை ஒரு பொம்மை தான் இருக்கு. அவருக்கு எந்த ஒரு பியூன் கூட போட முடியாது. எந்த பல்கலைக்கழகத்தில் ஒரு புல்லு வெட்டுறது கூட ஒப்பந்த ஊழியரை கூட போட முடியாது.
கவர்னர் ஆளுநர் வந்து பல்கலைக்கழகங்களாக இருக்க முடியாது என்பதுதான் அந்த மசோதாவுடைய தீர்ப்பு. அதை உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொண்டது என்றால் அடிப்படையில் கவர்னர் இனிமேல் வேந்தராக இருக்க முடியாது. அப்படி வேந்தராக இல்லாத பொழுது துணைவேந்தர்களை அழைத்து மாநாடு கூட்டுவது என்பது.
ஆனா பாஜகவுடைய திட்டம்னா மாநிலங்களே இருக்கக்கூடாது, மாநிலங்களை ஒன்றியங்களாக்க வேண்டும். அந்த அடிப்படையில் அவங்க செயல்படுறாங்க. அதே போன்றுதான் உச்சநீதிமன்றத்தை மிரட்டுகின்ற வகையில MP Nishikant அவர்கள் உருவாக்க, அதாவது உச்சநீதிமன்றமே நாடாளுமன்ற சட்டமன்றங்களை நிறைவேற்றிக்கலாம்ல அப்படின்னு கேட்கிறார்.
கவர்னர்களும் மேல் இருக்கக்கூடிய ஜனாதிபதி அவர்களும் இது போன்ற நம்ம அரசியலமைப்பு சட்டத்தை மிரட்டுகின்ற வகையில் அல்லது அரசியலமைப்பு சட்டத்திற்கு ஒரு நெருக்கடியை கொடுக்கக்கூடிய வகையில் பேசியிருப்பது கண்டனத்துக்குரியது. இந்த கண்டனத்தை இன்றைய தினம் மதுரை வழக்கறிஞர்கள்
உச்ச நீதிமன்றத்தை
உச்ச நீதிமன்றத்தை
மிரட்டாதே, மிரட்டாதே,
மிரட்டாதே, மிரட்டாதே.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஒன்றிய அரசை, பிஜேபி அரசை,
ஒன்றிய அரசை, பிஜேபி அரசை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
பிஜேபி எம்பியை,
பிஜேபி எம்பியை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தலையிடாதே,
தலையிடாதே, தலையிடாதே.
ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு,
ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே.
சுப்ரீம் கோர்ட் நடைமுறையில்
சுப்ரீம் கோர்ட் நடைமுறையில்
தலையிடாதே, தலையிடாதே,
தலையிடாதே, தலையிடாதே
என்று சொல்லி ஆர்ப்பாட்டம்,
என்று சொல்லி ஆர்ப்பாட்டம்.
தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம்,
தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம்,
ALU ஆர்ப்பாட்டம்,
தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம்,
தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
வாய்க்கொழுப்பு துணை ஜனாதிபதியை,
வாய்க்கொழுப்பு துணை ஜனாதிபதியை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
பிஜேபி எம்பியை,
பிஜேபி எம்பியை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
நீதித்துறையின் சுதந்திரத்தில்,
நீதித்துறையின் சுதந்திரத்தில்,
நீதித்துறையின் சுதந்திரத்தில்,
நீதித்துறையின் சுதந்திரத்தில்
அத்து மீறி செயல்படும்,
அத்து மீறி செயல்படும்
துணை ஜனாதிபதியை.
மதுரை மாவட்ட வழக்கறிஞர் சங்க ஏழு சார்பாக ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு திரளாக வருகை தந்த குறிப்பாக மதுரை வக்கீல் சங்கத்தின் அண்ணன் செயலாளர் ஆற்றல் செயலாளர் மோகன்குமார் அவர்களுக்கும், பொருளாளர் ராஜ்மோகன் அவர்களுக்கும், மற்ற இங்கே கூடியிருக்கும் மற்ற அமைப்புகளைச் சேர்ந்த வழக்கறிஞர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சரி சரி. வணக்கம். இன்றைய தினம் அதாவது இந்திய அரசினுடைய துணை ஜனாதிபதி மதிப்பிற்குரிய தன்கர் அவர்களும் பிஜேபியினுடைய எம்பியாக இருக்கக்கூடிய நிசாந்த் துபே அவர்களும் உச்சநீதிமன்றம் சமீபத்தில் கவர்னர்களுக்கான கட்டுப்பாடுகளையும் விதிமுறைகளையும் விதித்து ஒரு தீர்ப்பை வெளியிட்டிருந்தது. இந்த தீர்ப்பை விமர்சித்து உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதி அமர்வுகளையும் விமர்சித்து தன்னுடைய அரசியலமைப்பு சட்டத்தின் பதவியினுடைய மாண்பை கூட பொருட்படுத்தாமல் உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதிகளை விமர்சிப்பது என்பது இந்திய அரசியல் அமைப்பிற்கு மிகப்பெரிய நெருக்கடியையும் ஆபத்தையும் கொடுக்கக்கூடியதாக அமைந்துள்ளது. இதனை கண்டித்து இன்று மதுரையில் வழக்கறிஞர்கள் நீதிமன்றத்தின் வாயில் முன்பாக ஒரு பெரும் ஆர்ப்பாட்டத்தை நிகழ்த்தியிருக்கிறார்கள். அதாவது கடந்த காலங்களில் கவர்னர்கள், அதாவது குறிப்பாக பிஜேபி மாநில அரசில் பொறுப்பில் இல்லாத மாநிலங்களில் இருக்கக்கூடிய கவர்னர்கள் மாநிலங்கள் நிறைவேற்றக்கூடிய பல்வேறு மக்கள் நலன் சார்ந்த திட்டங்களை கிடப்பில் போடுவதும், அதனை எந்தவித காரணங்களின்றி அதற்கு பதில் கூறாமல் அதன் மீது ஏறி அமர்ந்து கொண்டு அந்த கோப்புகளுக்கு கையெழுத்திடாமல் மறுத்துரைப்பதும் தொடர்ந்து நடந்து கொண்டிருந்தது. இதனை எதிர்த்து திராவிட முன்னேற்ற கழகமும் தமிழக அரசும் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தது. அந்த வழக்கு முழுமையான விசாரணைக்கு பின்னதாக தீர்ப்பு அறிவிக்கப்பட்டது. அதாவது எந்த விதமான காரண காரியங்களின்றி, அடிப்படை முகாந்திரங்களின்றி மாநில அரசுகள் நிறைவேற்றிருக்கக்கூடிய மசோதாக்களை கவர்னர் அவர்கள் ஒரு காலதாமத்துக்கு மீறி, ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு மீறி கிடப்பில் போடக்கூடாது என்பதை உச்சநீதிமன்றம் சுட்டிக்காட்டி தமிழக கவர்னர் மற்றும் இது போன்ற செயலில் ஈடுபட்ட அத்தனை கவர்னர்களையும் ஒரு எச்சரிக்கையாக கண்டனம் தெரிவித்திருக்கிறது. அது மட்டுமன்றி எல்லா கவர்னர்களும் மாநிலங்கள் நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய மசோதாக்களை உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவ்வாறு இல்லை என்றால் கருத்து கேட்டு திருப்பி அனுப்பலாம். திருப்பி மீண்டும் ஒரு முறை மாநில அரசு அந்த மசோதாக்களை அனுப்பி வைத்தால் கவர்னருக்கு அந்த மசோதாக்களை அனுமதிப்பை தவிர அரசியலமைப்பு சட்டத்தில் வேறு முறைகள் இல்லை. இது தெளிவாக தெரிந்திருந்தும் கூட கவர்னர்களும் மேலிருக்கக்கூடிய ஜனாதிபதி அவர்களும் இது போன்ற நம்ம அரசியலமைப்பு சட்டத்தை மிரட்டுகின்ற வகையில் அல்லது அரசியலமைப்பு சட்டத்திற்கு ஒரு நெருக்கடியை கொடுக்கக்கூடிய வகையில் பேசியிருப்பது கண்டனத்துக்குரியது. இந்த கண்டனத்தை இன்றைய தினம் மதுரை வழக்கறிஞர்கள் ஒரு பெரும் கண்டன போராட்டமாக பதிவு செய்திருக்கிறார்கள். தொடர்ந்து அரசியல் அமைப்பு சட்டத்தையும் இந்திய நீதித்துறையும் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு இந்திய மக்கள் ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது. அதனை குலைக்கக்கூடிய வெகு முகமாக பிஜேபி அரசும் அதை சார்ந்த நிர்வாகமும் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை இத்தருணத்தில் கூறி அவர்களை கண்டித்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது.
அரசியலமைப்பு சட்டப்படி செயல்படும் உச்ச நீதிமன்றத்தை மிரட்டும் வகையிலும் உச்ச நீதிமன்ற செயல்பாட்டில் அரசியல் ரீதியாக தலையீடு செய்கின்ற துணை ஜனாதிபதி மற்றும் பிஜேபி எம்பி நிஷிகாந்த் துபேயை கண்டித்தும் நீதித்துறையின் சுதந்திரத்தை பாதுகாக்க வலியுறுத்தி அகில இந்திய வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் நம்முடைய மதுரை மாவட்ட நீதிமன்றத்தின் முன்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அரசியலமைப்பு சட்டத்தை தூக்கி எறிய வேண்டும் என்பதுதான் பாஜகவுடைய அஜெண்டா. அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு உச்சநீதிமன்றம் மாநில உரிமைகளை நிலைநாட்டுகின்ற வகையில் கவர்னருடைய அதிகார வரம்பை மீறுகின்ற செயலுக்கு லிமிடெட் ஆஃப் பீரியட், அதாவது ஒரு மாதத்துக்குள் முடிவெடுக்க வேண்டும் என்கின்ற அருமையான தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. அதை போன்று குடியரசுத் தலைவர் அவர்களுக்கும் 3 மாத காலம்தான் அவகாசம் என்று வழங்கியிருக்கிறது. ஆனால் இந்திய குடியரசு துணைத் தலைவர் உச்ச நீதிமன்றத்தை மிரட்டுகின்ற வகையில் 200 நாட்களாக தொடர்ந்து பேசி வருகிறார். அதிகார வரம்பு பாராளுமன்றத்துக்கு தான். ஆனால் குடியரசு தலைவருக்கு யார் பதவி பிரமாணம் எடுத்து வைக்கிறது?
உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியான குடியரசுத் தலைவருக்கே பதவி பிரமாணம் எடுத்து வைக்கிறாரு. அது மட்டுமல்ல, நாடாளுமன்றத்திற்கு சட்டமன்றத்திற்கு அரசியல் சிக்கல் ஏற்பட்டால் உச்சநீதிமன்றத்திற்கு தான் செல்கின்றார்கள் ஆலோசனை கேட்டு. இதான் நடக்குது. அப்புறம் உச்சநீதிமன்றம் தான் அதிகாரம். ஏற்கனவே நீங்கள் இந்திரா காந்தி அம்மையாருடைய நெருக்கடி நிலை காலத்தின் போது ஒரு வழக்கு நடந்தது, கேசவானந்த பாரதி வழக்கு என்று கருதுகிறேன். அந்த வழக்கில் அரசியலமைப்பு சட்டத்துடைய அடிப்படை கட்டமைப்பு கூறுகளை பாதுகாப்பதற்காக அந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு அரசியலமைப்பு சட்டத்தினுடைய மாநில உரிமைகள் நிலைநாட்டப்பட்டிருக்கிறது. ஆனால் பாஜகவுடைய திட்டம்னா மாநிலங்களே இருக்கக்கூடாது, மாநிலங்களே ஒன்றியங்களாக்க வேண்டும். அந்த அடிப்படையில் அவங்க செயல்படுறாங்க. அதே போன்றுதான் உச்சநீதிமன்றத்தை மிரட்டுகின்ற வகையில் எம்பி நிசிகாந்த் அவர்கள் உருவாக்க, அதாவது உச்சநீதிமன்றமே நாடாளுமன்ற சட்டமன்றங்களை நிறைவேற்றிக்கலாம்ல அப்படின்னு கேட்கிறார். அப்போ உச்சநீதிமன்றம் வந்து அடிப்படை உரிமைகளை பாதுகாக்கின்ற அமைப்பா இருக்கா இல்லையா, வேணுமா வேணாமா? அதான் இன்னைக்கு மக்கள் மத்தியில் மிரட்டுகின்ற அடிப்படையில் தான் குடியரசு துணைத் தலைவருடைய பேட்டியும் நிசிகாந்த் பேட்டி, இன்னொரு எம்பியுடைய பேட்டி இருக்கு. அதனால இதை கண்டித்து இந்தியா முழுவதும் விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்துகின்ற அடிப்படையில் மக்கள் சக்தி திரண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் மதுரை மாவட்டத்தை பொறுத்தளவில் அகில இந்திய வழக்கறிஞர் சங்கம் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறது. இந்த போராட்டம் இன்னும் தொடரும்.
சமீபத்தில் மாநாடு வந்து நடத்துறதா அறிவிச்சிருக்காரு ஆளுநர். அது என்னுடைய உரிமை, நான் நடத்திதான் ஆவன்னு சொல்றாரு. அது பற்றி
அது வெக்கங்கெட்ட கவர்னர். மாநில உரிமையை நிலைநாட்டிற்கு ஒரு கவர்னர் ஒரு அதிகாரத்தை ஒரு பொம்மை தான் இருக்கு. அவருக்கு எந்த ஒரு பியூன் கூட போட முடியாது. எந்த பல்கலைக்கழகத்தில் ஒரு புல்லு வெட்டுறது கூட ஒப்பந்த ஊழியரை கூட போட முடியாது. அதாவது நீங்க பாத்தீங்கன்னா குஜராத்தில் முதலமைச்சராக இருந்த மோடி அவர்கள் இதே வழக்கு வேந்தர் இருக்கக்கூடாது அப்படி சொல்லி ஒரு வழக்கு போட்டு அந்த வழக்கில் அங்கே முதலமைச்சர் தான் வேந்தர் என்ற அதிகாரத்தை வாங்கி வச்சிருக்காரு. ஆனால் இங்கே தமிழ்நாடை பொறுத்தவரை இந்த அரசு என்ன பண்ணிட்டாங்கன்னா வேந்தர் என்ற இடத்துல தமிழ்நாடு அரசு என்று இன்னைக்கு தீர்ப்பு வந்திருக்கு. அதனால தமிழ்நாடு அரசை மீறி எந்த வகையிலும் மாநாடு நடத்த முடியாது.
இருக்கு அப்படிங்கிறாருல.
வழக்கமாக நடக்கிறது தானே, வழக்கமாக உங்க தலைமையில் இனிமேல் நடத்த முடியாது. அதான் உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு.
துணைவேந்தர்கள் போவாங்களா இல்லையான்னு கேள்வி இருக்கு.
துணைவேந்தர்கள் நிச்சயம் ஒரு பியூன் கூட எந்த பல்கலைக்கழகத்துக்கு போகக்கூடாது. போனால் கோட் ஆஃப், அதாவது கண்டெம்ட் ஆஃப் the court வரும், கோர்ட்டுடைய அவமதிப்பு ஒரு நிச்சயம் வரும். அல்ல, முதல்வரை தலையிட வேண்டிய அவசியம் இல்லை.
முதல்வர் தலையிட வாய்ப்பு இருக்கா?
நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கோ அதை கட்டுப்படணும். இல்லாட்டி நீதிமன்றத்துடைய தண்டனைக்கு ஆளாவார் கவர்னராக இருந்தாலும், இதில் கலந்துக்கிற துணை குடியரசுத் தலைவராக இருந்தாலும் நிச்சயமாக நீதிமன்றத்துடைய கண்டனத்துக்குரிய ஆளாவார். அதில் எந்த மாற்றம் இல்லை.
அவர் செய்யறது, அவர் வருவது உறுதி
வரலாம், ஊட்டியை சுத்தி பார்த்துட்டு போகலாம், மாநாடு நடக்காது. பல்கலைக்கழக தமிழ்நாட்டு பல்கலைக்கழகம் 16 பல்கலைக்கழகம் இருக்கு. 16 பல்கலைக்கழகத்திலிருந்து ஒரு பீன் கூட அந்த மாநாட்டுக்கு போக மாட்டாங்கன்றதா என்னுடைய கருத்தாகும். போனவங்க நிச்சயமாக சட்ட நடவடிக்கைக்கு ஆட்படுவாங்க.
துணைவேந்தர்கள் போவதற்கான வாய்ப்பு இருக்கா இல்லையா?
இல்லை,
அவங்க ஒரு குழப்பமான சூழல் இருக்குன்னு சொல்றாங்க.
குழப்பமா இருப்பாங்க. அவங்களுக்கு சம்பளம் கொடுக்குறது யாரு? இந்த கவர்னருக்கு உட்கார்ந்து இருக்கிறதுக்கு கவர்னருக்கு சம்பளம் கொடுக்க போறது யாரு? கவர்னருக்கு எல்லா வேலையும் மாநாட்டுக்கான வேலையை பார்க்கறது தமிழ்நாடு அரசு தானே எல்லாம் செய்யணும், தமிழ்நாடு நிதி தானே செய்யணும். கவர்னருக்கு தனி சம்பளம் இருக்கா? ஒன்றிய அரசு ஒதுக்குதா? இல்லை இல்லை. அதனால நிச்சயமாக இந்த மாநாடு நடக்காது. நீதிமன்றத்தை அதுக்கு மீறி முயற்சி பண்ணால் நீதிமன்றத்துடைய தண்டனைக்கு ஆட்படுவார்கள்.
சமீபத்தில் உச்ச நீதிமன்றம் அரசியல் அமைப்பு உரிமைகளை பாதுகாக்கும் விதமாக அந்த அரசியலமைப்பு சட்டம் வழங்கியுள்ள விதிகளை பயன்படுத்தி மாநில சுயாட்சி சம்பந்தமாக ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பை வழங்கியிருக்கிறார். அந்த தீர்ப்பு வழங்கிய நீதிபதிகளை உள்நோக்கத்தோடு விமர்சித்து மாண்புமிகு துணை ஜனாதிபதி உள்நோக்கத்தோடு விமர்சித்துள்ளார், நீதிமன்றத்தை மிரட்டியுள்ளார். அதே போல பாரதிய ஜனதா கட்சியினுடைய எம்பி நிஷிகாந்த் துபே என்பவரும் சட்டத்தில் புதிய சட்டத்துக்கு எதிராக உச்ச நீதிமன்றம் வழங்கியுள்ள இடைக்கால தீர்ப்புக்கு உள்நோக்கம் கற்பிக்கும் விதத்திலே ஒரு மிரட்டலை விடுத்துள்ளார். மேற்படி இரு நபர்களுடைய செயலை கண்டித்து அகில இந்திய வழக்கறிஞர் சங்கம் இன்று தமிழ்நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறது. மதுரையிலும் ஆர்ப்பாட்டம் நடத்தியுள்ளோம். உச்ச நீதிமன்றம் அரசியலமைப்பு வழங்கியுள்ள உரிமையை பயன்படுத்தி அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்காக வழங்கப்பட்ட தீர்ப்பு. இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாடு சட்டசபை தமிழக மக்களினுடைய அந்த அந்த சட்டமன்றத்தினுடைய இறையாண்மையை காக்கும் விதமாக வழங்கியுள்ள வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு. அந்த தீர்ப்பின் மீது மாறுபட்ட கருத்து இருந்தால் அப்பீல் செய்யலாம், ரிவ்யூ பண்ணலாம், அவ்வளவுதான். ஆனால் நீதித்துறையை மிரட்டுவது, அது அந்த சுதந்திரத்திற்கு ஊறு விளைவிப்பது என்பதெல்லாம் RSS பரிவாரங்களால் செய்யக்கூடிய விஷயம். எனவே இது உச்ச நீதிமன்ற நீதித்துறையினுடைய செயல்பாட்டுகளை, நீதி சுதந்திரத்தை பாதிக்கின்ற வகையில் செயல்படக்கூடிய RSS பரிவாரங்களினுடைய நடவடிக்கையை கண்டித்து இன்றைய தினம் நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறோம். உடனடியாக இதை நிறுத்தி கொள்ள வேண்டும் என்பதையும் நாங்கள் எச்சரிக்கிறோம். இல்லை என்றால் இந்தியா முழுவதும் வழக்கறிஞர் போராட்டம் தீவிரமாக வெடிக்கும் என்பதையும் நாங்கள் பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
மாநாடு இப்ப அறிவிச்சிருக்காங்க இல்லையா? ஆளுநர் மாநாடு அறிவிச்சிருக்காங்க இல்லையா? சட்டப்படி நடவடிக்கை அதை
ஆளுநரின் அத்துமீறிய செயல் அது. ஆளுநரின் அத்துமீறிய செயல். ஆளுநர் என்பது அமைச்சரவையினுடைய பரிந்துரையின் கீழ் தான் அதுக்கு செயல்படக்கூடியவர் தான். அவர் ஏற்கனவே இப்போ புது சட்டம் வந்துருச்சு, அவர் அவேந்திரம் கிடையாது. ஆளுநரின் செயல் கண்டிக்கத்தக்கது, இது சட்டத்துக்கு புறம்பானது.
இப்போ குடியரசு Dhankhar இங்க வராரு.
சட்டத்திற்கு புறம்பாக வருகிறார்கள்.
குடியரசுத் தலைவர்
இது சட்டத்திற்கு புறம்பான நடவடிக்கை தான். அது பூரா அவர் சட்டத்துக்கு புறம்பான நடவடிக்கை தான். பொதுவாக வருவது என்பது வேறு. ஆனால் கல்லூரி வேந்தர்கள், வேந்தர் என்ற அடிப்படையில் கல்லூரி துணைவேந்தர்களை அழைத்து மாநாடு நடத்துவது என்பது புறம்பான செயல். அது வந்து அமைச்சகத்தினுடைய அனுமதியோடு நடந்தால் அது வேற விஷயம். ஏன்னா ஆளுநர் என்பவர் அரசினுடைய அமைச்சரவையின் பரிந்துரையை செயல்படக்கூடியவர், அமைச்சரவையின் பரிந்துரையை செயல்படுத்தக்கூடியவர் தான் ஆளுநர். எனவே இது வன்மையான சட்டத்துக்கு புறம்பான ஆளுநரை கைது செய்ய முடியாது. அது அவர்களுக்கு அரசியல் அமைப்புன்ற அடிப்படையில் சில உரிமைகள் அவங்களுக்கு இருக்கு, சில விதிவிலக்குகள் இருக்கு. ஒரு அவங்க உரிமையான, எனவே அவர்களை அரெஸ்ட் பண்ண முடியாது.
அதாவது சமீபத்தில் உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை அடுத்து கவர்னர் அவர்கள் வேந்தராக இருக்க முடியாது என்பது தெளிவாகி இருக்கிறது. அந்த மசோதாவை உச்சநீதிமன்றம் தமிழக அரசின் சார்பாக அந்த மசோதாவை வெளியிட்டு நீதி தீர்ப்பு வழங்கியுள்ளது. அதன்படி அந்த தீர்ப்பு வெளியான நாளிலிருந்தே கவர்னர் எந்த பல்கலைக்கழகத்திற்கும் வேந்தராக இருக்கக்கூடிய பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டுள்ளார். இன்றைய தினம் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் தான் வேந்தராக பணியாற்றுகிறார், வேந்தராக பொறுப்பேற்றுள்ளார். இல்ல, தீர்ப்புல இல்ல, மசோதா வந்து அதுதான் கேட்கப்பட்டது. அந்த மசோதாவை வந்து ஏற்றுக்கொண்டது உச்சநீதிமன்றம். அதனுடைய பொருள் என்னவென்றால், கவர்னர் ஆளுநர் வந்து பல்கலைக்கழகங்களாக இருக்க முடியாது என்பதுதான் அந்த மசோதாவுடைய தீர்ப்பு. அதை உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொண்டது என்றால் அடிப்படையில் கவர்னர் இனிமேல் வேந்தராக இருக்க முடியாது. அப்படி வேந்தராக இல்லாத பொழுது துணைவேந்தர்களை அழைத்து மாநாடு கூட்டுவது என்பது அரசியலமைப்பு சட்டத்துக்கும் அல்லது நீதிமன்ற தீர்ப்புக்கும் முரணான செயல். அதை துணை ஜனாதிபதி அவர்களும் கவர்னர் அவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வழங்கியதற்கு பின்னதாக அதற்கு மாறாக நடந்து கொள்வது என்பது நீதிமன்ற தீர்ப்பை அவமதிக்கக்கூடிய செயலாகத்தான் அமையுமே ஒழிய இது அரசியலமைப்பு சட்டத்திற்கு ஒரு நெருக்கடியை உருவாக்கும். இதனை புரிந்து கொள்ள வேண்டும் என்று நாங்கள் இந்த கண்டனத்தை தெரிவிக்கிறோம்.